பாலஸ்தீனை ஐநாவின் உறுப்பு நாடாக அங்கீகரிக்க விண்ணப்பம், தவிடு பொடியாகி வரும் இஸ்ரேலின் சதிகள். ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர உறுப்பினராகும் முயற்சியில் மீண்டும் இறங்கியுள்ளது பாலஸ்தீனம். இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் ஐநா அவையில் அதிகாரப்பூர்வ பார்வையாளர் அந்தஸ்தை பெற்றுள்ள பாலஸ்தீனம் நிரந்தர உறுப்பு நாடாவதற்கான தனது விண்ணப்பத்தை மீண்டும் புதுப்பித்துள்ளது. இதுகுறித்து பாலஸ்தீனத்தின் ஐநாவிற்கான தூதர் ரியாட் மன்சூர் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்ட்ரியோ குட்ரஸிற்கு எழுதியுள்ள கடிதத்தில், பாலஸ்தீனத்தால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிற்கு முன் விடுக்கப்பட்ட விண்ணப்பத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இக்கடிதமானது பாதுகாப்பு கவுன்சிலின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன் அத்தாரிட்டியின் தலைவர் முகமது அப்பாஸால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நிரந்தர உறுப்பினராவதற்கான விண்ணப்பம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலால் ஒருமித்த கருத்து எட்டப்படாமலும் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தாலும் கிடப்பில் போடப்பட்டது. ஐநாவில் நிரந்தர உறுப்பு நாடு ஆவதற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள பதினைந்து உறுப்பினர்களில் ஒன்பது உறுப்பினர்களின் ஆதரவையும், மேலும் அனைத்து நாடுகளும் பங்கேற்றுள்ள ஐநா பொதுச்சபையில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவையும் பெற வேண்டும். பாதுகாப்பு சபை மற்றும் பொதுச்சபை இரண்டும் அங்கீகரிக்காத வரை ஒரு நாடு ஐநா சபையில் இணைய முடியாது. இதனிடையே வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி கோரிக்கையை நிராகரிக்கும் அதிகாரமும் பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர்களுக்கு உள்ளது. பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்தை தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா நிராகரிக்கக்கூடும் என பலர் கருதுகின்றனர். பாலஸ்தீனத்தின் முயற்சியை ஆதரித்து முஸ்லிம் நாடுகளின் கூட்டமைப்பு, அணிசேரா நாடுகள் ஆகியவை ஐநா பொதுச் செயலாளருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளன. அக்கடிதத்தில் தனி பாலஸ்தீன நாடு அமைவதற்கு நூற்றி நாற்பது நாடுகளின் ஆதரவு உள்ளன எனவும் அந்நாடுகளின் பட்டியலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் நிறைவேற்றப்பட்ட ஓஸ்லோ ஒப்பந்தத்தினால் பாலஸ்தீன நாட்டை அமைப்பதில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டாலும் பின்னர் ஏற்பட்ட இஸ்ரேல் குடியேற்றங்கள், இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல்களால் ஒப்பந்தம் கேள்விக்குறியானது. தனது நீண்டகால ஏக்கத்திற்கான மருந்தை நோக்கி காத்திருக்கின்றனர் பாலஸ்தீன மக்கள்.